அம்மா பற்றிய பதிவு. நான் எங்கே இருக்கிறேன் என்று தெரியவில்லை. என்னை சுற்றி ஏதோ தண்ணீர் நிரம்பி இருக்கிறது. எப்போதும் மிதந்து கொண்டே இருக்கிறேன். கண்களை திறக்க முடியவில்லை. ஆனால் திறந்து பார்க்க வேண்டும் என்று தோன்றுகிறது. என் வயிற்றில் ஏதோ கயிறு போல் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கயிற்றில் தொங்கியபடி ஆடிக்கொண்டிருக்கிறேன். இங்கே எந்த சப்தமும் கேட்கவில்லை. நீண்ட காலமாக ஒரே ஒரு சப்தம்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அது இதய துடிப்பு. அவ்வப்பொழுது என்னை யாரோ தொடுவது போலவும் என்னுடன் பேசுவது போலவும் உணர்கிறேன். அந்த தொடுதலும் பேச்சும் மிக மென்மையாக இதமாக இருக்கிறது. அதற்கு பதில் பேசும் விதமாக நிறைய முறை கை கால்களை அசைத்திருக்கிறேன். கூடவே அவ்வப்பொழுது இன்னொரு குரலும் கேட்கும். ஆனால் அது கொஞ்சம் கரடுமுரடாக இருக்கிறது. எத்தனை விதமான சப்தங்கள் கேட்டாலும் எப்போதும் மாறாதிருப்பது அந்த இதய துடிப்பின் சப்தம்தான். அது யாரிடமிருந்து வருகிறது? நிச்சயம் ஒரு நாள் பார்த்துவிட வேண்டும். என்னவோ தெரியவில்லை. இரண்டு மூன்று நாட்களாக இங்கிருந்து வெளியே சென்றுவிட வேண்டும் என்று தோன்றிக்கொண்டே இருக்கிறது. கை கால்களை உதைத்து எவ்வளவோ முயற்சி செய்கிறேன். ஆனால் முடியவில்லை. இறுதியாக ஒரு நாள் நான் இருந்த இடம் கொஞ்சம் கொஞ்சமாக இடம் மாறி எங்கோ நகரத் தொடங்கியது. நான் தலைகீழாக மாறிவிட்டேன். அந்த இதய துடிப்பின் சத்தம் மெல்ல மெல்ல குறைகிறது. இந்த உலகத்தை விட்டு வேறெங்கோ செல்கிறேனோ என்று பயமாக இருக்கிறது. எனக்கு மென்மையாக கேட்ட அந்த குரல் இப்போது வலியில் கதறுகிறது. ஏனோ எனக்கு கஷ்டமாக இருக்கிறது. எல்லாம் என்னால் தான் வந்தது. நான் தான் கை கால்களை உதைத்து ஏதோ செய்துவிட்டேன். திடீரென நான் இருந்த தண்ணீர் தொட்டியில் ஓட்டை விழுந்துவிட்டது. சோதனைக்கு மேல் சோதனை. தண்ணீரோடு அடித்து கொண்டு எங்கோ செல்கிறேன். இடையில் எங்கோ சிக்கிக் கொள்கிறேன். யாரோ என் தலையை பிடித்து இழுக்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த குரலும் உயிர் போவது போல் கதறுகிறது. எனக்கும் வலிக்கிறது. ஒரு வழியாக வெளியே வந்துவிட்டேன். எனக்கும் அந்த உலகத்துக்கும் இருந்த கடைசி தொடர்பான அந்த கயிறையும் விட்டுவிட்டார்கள். இவ்வளவு நாளும் நான் கேட்டு வந்த இதய துடிப்பும் முற்றிலும் நின்றுவிட்டது. கதறிய அந்த குரலும் கேட்கவில்லை. அதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. முதன்முறையாக வாய்விட்டு அழுகிறேன். ஆனால் என்னை சுற்றி எல்லோரும் சிரிக்கிறார்கள். தண்ணீரில் குளிக்க வைக்கிறார்கள். ஆனாலும் அழுகிறேன். ஏதோ துணியில் சுற்றி எல்லோருக்கும் என்னை காட்டுகிறார்கள். ஆனாலும் அழுகிறேன். அவர்கள் மட்டும் என்னை தொட்டு தொட்டு பார்த்து சிரிக்கிறார்கள். அந்த இதய துடிப்பும் மென்மையான பேச்சும் எனக்கு கேட்கவில்லை. அதனால் இந்த உலகம் எனக்கு பிடிக்கவில்லை. என்னை கொண்டு சென்று யார் பக்கத்திலோ படுக்க வைத்தார்கள். நான் அழுவதை நிறுத்திவிட்டேன். காரணம், அந்த இதய துடிப்பு இப்போது கேட்க ஆரம்பித்து விட்டது.
கைகளால் என்னை தடவினார்கள். ஆம், என் உலகத்தில் இருந்தபோது உணர்ந்த அதே தொடுதல். அவர் மாதிரியே இருக்கிறான்ல என்று பேசிய போது அந்த குரலின் அதே மென்மையை உணர்ந்தேன். அது யார் என்று பார்த்துவிட வேண்டும் என்று துடிக்கிறேன். ஆனால் கை கால்களை மட்டுமே அசைக்க முடிகிறது. திரும்ப முடியவில்லை. எப்படியாவது பார்க்க வேண்டும் என்று நினைக்கும் போது இரண்டு கைகள் என்னை தூக்குகிறது. தன் முகத்துக்கு நேராய் கொண்டு போய் வைக்கிறது. மரணம் வரை சென்று வந்த துயரத்திற்கு நடுவே மகிழ்ச்சி நிறைந்த புன்னகை அந்த முகத்தில். அந்த முகத்தை பார்த்தபோது எனக்குள் ஏற்பட்ட சந்தோஷத்தை, பரவசத்தை விவரிக்க எந்த மொழியிலும் வார்த்தைகள் இல்லை. அது என் தாய் என்பதை உணர்ந்து கொண்டேன். ஆனாலும் ஏனோ அழுது கொண்டே இருக்கிறேன். நான் அழுத போதும் அம்மா மட்டும் சிரித்து கொண்டே இருக்கிறாள். எனக்கு கோபமாய் வந்தது. அப்போது எனக்கு தெரியவில்லை. என் மொத்த வாழ்நாளில் நான் அழுவதை பார்த்து என் அம்மா சிரிக்கும் ஒரே ஒரு நாள் அதுதான் என்று.